ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கிராமத்து பெண் ரஞ்சனி பேசுகிறேன். இன்னைக்கு வந்து ஒரு சாமி பாட்டு தான் பாட போகிறேன். என் பாடலை கேட்டுட்டு எல்லாரும் கிராமத்து பெண்ணுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கருமாரி கருணையினால் கவலை பறக்குது, அவள் கண் திறந்து பார்ப்பதினால் செல்வம் பெருகுது, செல்வம் பெருகுது. கருமாரி கருணையினால் கவலை பறக்குது, அவள் கண் திறந்து பார்ப்பதினால் செல்வம் பெருகுது. என் நேரம் அவள் நாமம் நாம் உரைத்தாலே, என் நேரம் அவள் நாமம் நாம் உரைத்தாலே, எந்த துன்பம் வந்தாலும் சென்று மறையுது, எந்த துன்பம் வந்தாலும் சென்று மறையுது. கருமாரி கருணையினால் கவலை பறக்குது, அவள் கண் திறந்து பார்ப்பதினால் செல்வம் பெருகுது. ஓம் சக்தி உள்ளுக்குள்ளே உறைந்திருப்பாளாம், உலகை எல்லாம் காத்து என்றும் அருள் புரிவாளாம். ஓம் சக்தி உள்ளுக்குள்ளே உறைந்திருப்பாளாம், உலகை எல்லாம் காத்து என்றும் அருள் புரிவாளாம். உயிருக்குள் உயிரை வைத்து காத்திருப்பாளாம், வாழ்வுக்கு வளமையெல்லாம் தந்திருவாளாம். கருமாரி கருணையினால் கவலை பறக்குது, அவள் கண் திறந்து பார்ப்பதினால் செல்வம் பெருகுது, செல்வம் பெருகுது. நெருப்பெல்லாம் அவள் முன்னே பூவாக மாறும், நெஞ்சுருக பாடி வந்தால் அவள் அருள் மழை பொழியும். நெருப்பெல்லாம் அவள் முன்னே பூவாக மாறும், நெஞ்சுருக பாடி வந்தால் அவள் அருள் மழை பொழியும். கருமாரி கருணையினால் கவலை பறக்குது, அவள் கண் திறந்து பார்ப்பதினால் செல்வம் பெருகுது, செல்வம் பெருகுது.